போகிறது வரதெல்லாம் பார்க்கும்பொழுது அவங்க ஏதோ ஒரு காரணத்தினால ஏதோ ஒரு இடத்துல என்னை வந்து ஏதாவது ஒரு குறை சொல்லிகிட்டே இருக்காங்க. நீ ஏன் இப்படி நடக்கிற, நீ ஏன் இப்படி பேசுகிற, நீ ஏன் இப்படி இருக்கிற. எஸ்பெஷலி எங்கள் வீட்டில் விட எங்களை சுற்றி இருக்கிறவங்க தான், எங்கள் வீட்டை சுற்றி இருக்கிற எங்களோட நெய்பர்ஸ் தான் அதிகமாக வந்து சொல்லுவாங்க. எங்கன்னா அப்படி போயிட்டு வந்தா, பக்கத்து தெருவுக்கு போயிட்டு வந்தா, அப்படி போயிட்டு வந்தா வரும்போது உடனே குறை சொல்ல ஆரம்பிச்சிடுவாங்க. ஐயோ இவனா, ஏன் இவன் இப்படி இருக்கிறான், ஏய் என்னை கூப்பிடுறதே நம்ம நார்மலாக போனால் ஏய் பொட்டை, ஏ ஒன்பது அப்படின்னு சொல்லி அந்த எண்களுடைய பெயர்களை வச்சு இந்த மாதிரி கேவலமான வார்த்தைகளை எல்லாம் நிறைய பேர் நான் என்ன பண்ணுவாங்கன்னா யூஸ் பண்ணி கூப்பிடுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அது வந்து அந்த அந்த மாதிரி கூப்பிடும் பொழுது ஏற்படுற அந்த வலி இருக்குது, அது வந்து சாதாரணமான வலி கிடையாது, அது ரொம்ப கஷ்டமான ஒன்று. அப்படி கூப்பிடுற மட் மக்கள் மத்தியில் ஒரு சில இடத்துல நம்மளை வந்து ப்ரைட் பண்ணுறாங்க அப்படின்றது நான் சொல்லிக்க தான் விரும்பணும். ஏன்னா அது வந்து எஜுகேஷன். அதாவது என்னை வந்து இந்த மாதிரி நான் ஒரு திருநங்கையாக இருக்கிறது ஒரு குறையாக நினச்சி என்னுடைய ஆட்டிடியூடு, என்னுடைய பாடி லாங்குவேஜ் வச்சு சொல்கிறவங்க எஜுகேஷன் வரும்பொழுது அதை வந்து அவங்க எல்லாருமே என்னை ப்ரைட் பண்ண தான் ஆரம்பித்தாங்க. அப்போ நான் வந்து சூஸ் பண்ணேன், ஏதோ ஒரு இடத்துல நம்மளுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுத்து நம்மளை வந்து வேறு மாதிரி நினைக்கிறாங்க அப்படின்றத நான் ரொம்ப ஆணித்தரமாக புரிஞ்சுக்கிட்டேன். அதனால தான் I started focusing on education. என்னோட பேர் டாக்டர் n jency. நான் ஒரு திருநங்கை. இந்திய அளவில் ஆங்கிலத்துறையில் முனைவர் பட்டம் பெற்ற முதல் திருநங்கை. அது மட்டும் இல்லாமல் இந்திய அளவில் ஆங்கிலத்துறையில் பேராசிரியராக இருக்கிற முதல் திருநங்கை அப்படின்னு சொல்கிறதுல நான் ரொம்பவே பெருமைப்படுறேன். என்னோடய நேட்டிவ் பார்த்தீங்கன்னா திருத்தணி பக்கத்தில் ஒரு சின்ன கிராமம் தான், ஆர்கேபேட்டை புதூர் அப்படின்னு சொல்லுவாங்க. அங்கே தான் நான் பிறந்து வளர்ந்தது. என்னுடைய ஸ்கூல் எஜுகேஷன், அதாவது என்னுடைய தொடக்க நிலை கல்வியை ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி புதூர் வழக்கனாமுடியில் தான் நான் வந்து முடித்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்னுடைய ஸ்கூல் ஹையர் செகண்டரி எஜுகேஷன் வந்து ஆர்கேபேட்டை அரசினர் பள்ளியில் தான் முடித்தேன். அதுக்கப்புறம் பிஏ இங்கிலீஷ் பார்த்தீங்கன்னா அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி அரசினர் கலைக்கல்லூரியில் படித்தேன். அதுக்கப்புறம் எம்ஏ இங்கிலீஷ் பார்த்தீங்கன்னா doctor Ambedkar government arts and science college வியாசர்பாடியில் முடித்தேன். எம்ஃபிலும் Ambedkar government arts and science college தான், சேம் காலேஜ் தான். phd மட்டும் தான் loyola college. என்னுடைய ஸ்கூல் எஜுகேஷன்லேயே பார்த்தீங்கன்னா நான் வந்து ரொம்பவே நான் வந்து ஒரு சில இடங்களில் வந்து கஷ்டமாக இருந்தாலும் ஒரு சில இடங்கள் வந்து எனக்கு சந்தோஷத்தை தான் கொடுத்துச்சு. என்னுடைய ஸ்கூல் எஜுகேஷனில் என்னோடய டுவெல்த்தில் வந்து என்னுடைய வகுப்பில் நான் வந்து முதல் மாணவியாக தான் பாஸ் பண்ணேன். அதுக்கப்புறம் பிஏ அண்ட் எம்ஏல கோல்டு மெடலிஸ்ட் அப்படின்றது நான் ரொம்ப ப்ரௌடாக சொல்லிக்க விரும்புகிறேன். ஸோ சின்ன வயசுலேயே என்னோடய நேட்டிவில் நான் வந்து ஸ்கூல், அதாவது அந்த ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் படிக்கும் பொழுதே ஒன்றாவதுலேருந்து அஞ்சாவது படிக்கும் பொழுதே இரண்டாம் வகுப்பு படிக்கும்போது என்னுடைய பெண் தன்மையை வந்து நான் உணர ஆரம்பித்தேன். என்னை ஒரு திருநங்கை அப்பயே நான் வந்து என்னை வந்து எனக்கு ஃபீல் ஆகுது. அங்கேயே என்னுடைய ஆசைகள், எண்ணங்கள்லாம் ஒரு பொம்பளை மாதிரி நம்ம இருக்கணும், மாறணுன்ற அந்த அந்த எண்ணங்கள் அப்பயே இரண்டாம் வகுப்புலேயே எனக்கு தொடங்கிடுச்சு அப்படின்றத நான் சொல்லிக்க விரும்பணும். ஏன்னா அது அப்போ தான் எனக்கு தோணுச்சு. அப்படி தோணும் பொழுது பார்த்தீங்கன்னா அது அந்த எண்ணங்கள் மட்டும் இல்லாமல் என்னுடைய பாடி லாங்குவேஜ்லேயும் அது வந்து வெளிப்படுத்துகிற விதமாக எல்லாருக்கும் இருந்திருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா எல்லாரும் என்னை அப்படி தான் பார்க்குறாங்க.
கொடுத்து நம்ம எஜுகேஷன் நல்லா பிடிச்சிக்கிட்டோம்னா இப்படி நம்மளை இந்த இந்த விதமான ஒரு கே கேரக்டர்னால இந்த மாதிரியான ஒரு தன்மையினால நம்மளை ஏளனமாக கேலி கிண்டல் பண்ணுறவங்க ஒரு இடத்துல ப்ரைட் பண்ணுறாங்கன்றதை ஸ்ட்ராங் பண்ணிக்கணுன்றதுக்காக தான் ரொம்ப ஆணித்தரமாக என்னுடைய எஜுகேஷனுக்கு நான் இம்பார்ட்டன்ட் கொடுக்க ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் டென்த்தெல்லாம் படிக்கும்போது நல்லா ஸ்ட்ராங்காக ஒரு கோலை நான் முடிவு பண்ணிக்கிட்டேன். என்னென்னா கண்டிப்பாக நம்ம ஆங்கிலத்துறையில் முதல் பேராசிரியராக இந்திய அளவில் ஆகணும் அப்படின்றதையும், நான் கண்டிப்பாக நம்ம ஆங்கிலத்துறையில் பிஹெச்டி முடிக்கணுன்றதையும் ஒரு லட்சியமாக நான் வந்து பன்னெண்டாவது படிக்கும்போது டிபார்ட்மெண்ட்டை வந்து சூஸ் பண்ணிக்கிட்டேன். ஏன்னா டுவெல்த்தில் நான் ரொம்ப கம்மியான மார்க் எடுத்தேன், நூற்றி எட்டு மார்க் தான் இங்கிலீஷில். ஆனால் கிளாஸ் ஃபஸ்ட்டு மார்க் அதிகம், டோட்டல் மார்க் அதிகம், இங்கிலீஷில் ரொம்ப கம்மியான மார்க்கு. அதனால தான் இங்கிலீஷை சூஸ் பண்ணி இதில் என்ன தான் இருக்குன்னு பார்க்கலான்றதுக்காக தான் ஆங்கிலத்துறையிலே நம்ம பேராசிரியர் ஆகணுன்றதை டுவெல்த்தில் வந்து டிசைட் பண்ணேன். அதுக்காக தான் பிஏ இங்கிலீஷ் சூஸ் பண்ணேன். நம்ம எல்லாரும் காலேஜில் டிகிரிஸ் அப்ளை பண்ணும்போது நிறைய டிகிரிஸ் எல்லாம் போடுவோம் இல்லையா, மற்ற ஏதாவது ஏன்னா இது கிடைக்காம அது கிடைக்கும், ஏதாவது ஒன்று கிடைக்கும்ன்றதுக்காக. ஆனால் நான் எந்த டிபார்ட்மெண்ட்டுமே போடல, ஒரே ஒரு டிபார்ட்மெண்ட் தான் போட்டேன், இங்கிலீஷு. அது எனக்கு நல்லபடியாக கிடைச்சிது. ஆனால் இங்கிலீஷ் டிபார்ட்மெண்ட் எனக்கு சீட்டு கிடைக்கிறதுன்றது ஒரு மிகப்பெரிய ஒரு கஷ்டமாக இருந்துச்சு. ஏன்னா ஐம்பத்தி எட்டு சீட்டு எடுத்தாங்க ஃபஸ்ட்டு கவுன்சிலிங்கில். அதில் எனக்கு முன்னாடி வந்து பதினோரு பேர் வராதனால தான் லாஸ்ட்டு சீட்டு ஐம்பத்தெட்டாவது ஆளாக நான் ஜாயின் பண்ணேன். ஏன்னா நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி என்ன இங்கிலீஷில் வந்து எனக்கு ரொம்ப கம்மியான மார்க் தான், அதனால் வந்து லாஸ்ட்டாக கிடச்சிது. அப்போ எங்கள் அம்மா பக்கத்துலேயே உட்காந்து என்னை வந்து திட்டிகிட்டே இருப்பாங்க, எல்லாம் உன்னை வந்து உனக்கு வந்து புகழாரம் சூட்டினாங்க, உன்னை நல்லா கங்க்ராட்ஸ் பண்ணாங்க, டுவெல்த்தில் நல்ல மார்க் எடுத்துன்னு இங்கே உனக்கு சீட்டே கிடைக்கல. ஏன்னா அவங்க படிக்கலைன்றதுனால இங்கிலீஷ் டிபார்ட்மெண்ட்னா இங்கிலீஷ் தான் மார்க் அதிகமாக இருக்கணும், அதை வச்சு தான் எடுப்பாங்கன்றது அவங்களுக்கு தெரியல. அதுக்கப்புறமா அவங்க வந்து எப்படி என்னை திட்டிகிட்டே தான் இருக்காங்க. ஆனாலும் எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது, நம்மளுடைய கனவுகள் சரியான பாதையில் தான் நம்ம போயிட்டுருக்கோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுக்கு சீட்டு கிடைக்கும், இல்லைன்னா கிடைக்காம போட்டோன்றது ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு நம்பிக்கையாக தான் அந்த கடைசி வரைக்கும் நான் உட்காந்துட்டு இருந்தேன். ஒரு வேளை அந்த பதினோரு பேரில் யாராவது ஒரு ஆள் வந்திருந்தா கூட எனக்கு பிஏ இங்கிலீஷ் கிடைச்சிருக்காது. ஆனால் இது தீர்மானிக்கப்பட்டது கடவுளாலன்றதை நான் சொல்லுவேன். அந்த பதினோரு பேரும் வரல, அதனால தான் எனக்கு வந்து பிஏ இங்கிலீஷ் கிடைச்சிது. அதுக்கப்புறம் தான் அந்த நான் வந்து ஃபஸ்ட்டு செமஸ்டர் எழுதுறதுக்கு முன்னாடி பயமாக இருந்துச்சு, நம்ம எப்படி இந்த டிகிரியை முடிக்க போகிறோமோ அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் எங்கள் ஹெச்ஓடி கிட்ட போய் சொன்னேன், சத்யபிரியா மேம் இப்பயும் இருக்காங்க, அவங்கக்கிட்ட என்னால் படிக்க முடியுமான்னு பயமாக இருக்குது, எனக்கு வந்து வேறு ட்ரான்ஸ்ஃபர் ஏதாவது நான் பண்ணிக்கிறேன் அப்படின்னு. அப்போ அவங்க சொன்னாங்க, நீங்கள் ஒரு டிபார்ட்மெண்ட் எழுதி தான் பாருங்க. அப்போ ஒரு டிபார்ட்மெண்ட் எழுதி பார்த்தோன்னே ஃபஸ்ட்டு செமஸ்டரில் நான் தான் நிறைய மார்க் எடுத்து பாஸ் பண்ணியிருக்கேன். அப்புறம் ஏன் நம்ம அதை விடணுன்றதுக்காக தான் இன்னும் கொஞ்சம் அதிகமான ஃபோக்கஸ் நான் வந்து அதில் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அதுக்கப்புறம் தான் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக எம்ஏ இங்கிலீஷ் வந்தேன். எம்ஏ இங்கிலீஷ்லையும் பார்த்தீங்கன்னா எம்ஏ இங்கிலீஷில் நான் தான் கிளாஸ் ஃபஸ்ட்டு நாற்பது மாணவர்கள் படித்தோம். நான் ஏற்கனவே சொன்னேன், பிஏலையும் கோல்டு மெடலிஸ்ட்டு, எம்ஏலையும் கோல்டு மெடலிஸ்ட்டு. எம்ஏ படிக்கும்பொழுது ஃபஸ்ட்டு செமஸ்டரில் நான் மட்டும்தான் பாஸ் பண்ணேன், முப்பத்தி ஒம்பது பேரும் ஃபெயில் ஆகிட்டாங்க. ஆனால் அவங்களுக்கெல்லாம் அது சந்தோஷமாக இருந்ததா கெட்டதாக இருந்தது, எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது, எல்லாருமே பாஸ் பண்ணியிருக்கலாமோ அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் எம்ஃபில் அதே காலேஜில் முடிச்சு தான். ஆனால் எப்படி யூஜியில் வந்து பிஏ இங்கிலீஷை ஒரே காலேஜில் அப்ளை பண்ணி கிடைச்சதோ அந்த மாதிரி தான் எம்ஃபில் இங்கிலீஷும் அதே காலேஜ் தான் போட்டேன், வேறு எந்த காலேஜ்லையுமே நான் போடவே இல்லை. அதுக்கப்புறம் தான் பிஹெச்டி லயோலாவில் நல்லபடியாக முடித்தேன். எனக்கு பின்னாடி பேசுவாங்க நிறைய பேர், என்னை வந்து கேலி பண்ணுறது கிண்டல் பண்ணுறது. ஆனால் ஒருத்தரும் வந்து எனக்கு நேருக்கு நேராக முன்னாடி வந்து என்னை யாரும் எதுவும் சொன்னதே கிடையாது.
அந்த இடத்துலையும் எஜுகேஷன் தான் ஒரு வெப்பனாக இருந்து என்னை காப்பாத்துச்சுன்னு நான் சொல்லணும். அதுக்கப்புறம் நான் வந்து வீ நேட்டிவ்லேருந்து சென்னைக்கு வந்தோடனே நான் வந்து ஒரு ஹாஸ்டலில் தங்கியிருந்தேன். அந்த இடத்துல மட்டும் என்னை ரொம்ப கஷ்டப்படுத்திருக்காங்க. டேரெக்டாகவே என்னை வந்து குறை சொல்கிறது, நீ ஏன் இப்படி இருக்கிற, நீ நடிக்கிற, நீ உன்னை மாற்றிக்கலாம் மாற்றிக்கோ அப்படி இப்படின்னு நிறைய பேர் கூப்பிட்டு கூப்பிட்டு அன்வான்டாக அட்வைஸ் பண்ணுறது, யார்கிட்டயாவது பேசினா ஏதாவது ஒன்று குறை சொல்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து ரொம்ப அதிகமாக வந்து எனக்கு அந்த ஹாஸ்டல் இருந்துச்சு. அந்த ஹாஸ்டல் நான் ரொம்ப ஒரு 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 மாதிரியான ஒரு வருத்தத்தை நான் ரொம்ப அதிகமாகவே அங்கே ஃபீல் பண்ணுவேன் அப்படி பண்ணேன் அப்படின்றது தான் நான் சொல்லணும். ஏன்னா அங்கே நிறைய பேருக்கு அந்த புரிதல் இல்லாமல் இருந்துச்சு. அதுக்கப்புறம் என்னை அப்படி ரொம்ப கேவலமாக ஏளனமாக நினச்சவங்க எல்லாருமே கொஞ்சம் நாட்களுக்கு அப்புறமா அவங்களாவே கால் பண்ணி நிறைய பேர் என்கிட்ட பேசி என்னை மன்னிச்சிருன்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்த மாதிரியான விஷயங்களும் நடந்திருக்கு. அதுக்கப்புறம் phd பார்த்தீங்கன்னா loyola college தான். அங்கே வந்து ஒரு ஒரு வருஷமும் மாணவர்களுக்கும் சரி, டீச்சிங் நான் டீச்சிங்க்கும் சரி, திருநங்கைகள் மற்றும் திருநம்பிகளை பற்றின ஒரு புரிதலை அவங்க அதிகமாக ஒரு ஒரு வருஷமும் மா மாணவர்களுக்கும் பேராசிரியர்களுக்கும் கொடுத்துட்டே தான் இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு வருஷமும் திருநங்கைகளுக்கோ திருநம்பிகளுக்கோ படிக்கும் படிக்கணும் அப்படின்ற விருப்பம் இருக்கிறவங்களுக்கு அவங்க கேட்குற டிகிரியை ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் கொடுத்துட்டு தான் இருக்கிறாங்க. அதனால் ஏதாவது ஒரு கிளாஸில் கண்டிப்பாக டிரான்ஸ்ஜெண்டர் பர்சன் ஸ்டூடெண்ட்ஸாக இருப்பாங்க. அங்கெல்லாம் எந்த விதமான இஷ்யூஸும் எந்த விதமான ப்ராப்ளம்ஸும் எதுவுமே எனக்கு வரல அப்படின்றது தான் உண்மை, நிதர்சனமான உண்மை. திராவிட மாடல் ஆட்சியை சமூக நீதியை நிலைநாட்டி கொண்டிருக்கும் நமது தமிழக முதல்வர் அவர்களை வந்து நான் சந்திச்சது ரொம்பவே பெருமையாக நான் வந்து உணர்றேன். அது மட்டும் இல்லாமல் அவருடைய பேஜில் என்னுடைய அவருடைய எக்ஸ் தளத்தில் என்னை பற்றி அவர் வந்து ஒரு வாழ்த்துக்கள் சொல்லி டாக்டர் jency அப்படின்னு மென்ஷன் பண்ணது ரொம்பவே ஒரு இது யாருக்கும் கிடைக்காத ஒரு பெரிய விஷயமா தான் நான் பார்க்குறேன். I am really happy for that. அவர் அதனால அவருடைய ஒரு அவருக்கு வாழ்த்து சொல்கிறதுக்காக நான் வந்து சிஎம் அவர்களை மீட் பண்ணி அவர் அப்பான்னு கருதி நான் அவருக்கு ஒரு கோரிக்கையை வச்சுருக்கிறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, அரசினர் தமிழ்நாட்டில் இருக்கிற ஏதாவது ஒரு அரசினர் கலைக்கல்லூரியில் ஆங்கிலத்துறையில் உதவி பேராசிரியராக ஒரு நிரந்தர பணியை வழங்கணும் எனக்கு அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட நான் ஒரு ரெக்வஸ்டேஷன் வச்சுருக்கேன். கண்டிப்பாக அது நடக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் நான் இருக்கிறேன். ஸோ அந்த மூமெண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு ஹாப்பி மூமெண்ட்டு தான். இன்றைய காலகட்டத்தில் இந்த வந்து இந்த மார்ஜினலைஸ்டாக இருக்கிற அந்த திருநங்கைகளை திருநர் மக்களை வந்து எல்லாரும் பார்க்குற விதம், அவங்களை ஏற்றுக்கிற விதம் வந்து ஒரு சம்திங் டிஃப்ரெண்ட்டாகவே இன்றைக்கி வரைக்கும் தான் இருந்துட்டு இருக்குது. ஸோ அந்த மாதிரி இருக்கிற பட்சத்தில் இந்த மாதிரி ஒரு தமிழக முதல்வர் அவர்கள் வந்து இம்பார்ட்டன்ட் கொடுத்து அவங்கள பற்றி பேசுறதுன்றதே ஒரு பெரிய விஷயமா தான் நான் பார்க்குறேன். இது என் இது என்னோட வளர்ச்சி மட்டும் கிடையாது, என்னோட சமூகத்தினுடைய மொத்த மொத்தவங்களுடைய வளர்ச்சியாக தான் நான் இதை பார்க்குறேன். என்னுடைய அடுத்த கட்ட பயணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுதான். நான் வந்து ஒரு நிரந்தர பணியில் ஒரு அரசினர் கலைக்கல்லூரியில் பணியமர்த்தப்படணும் இந்த தமிழக அரசால் அப்படின்றத நான் ஒரு கோரிக்கையாக வச்சுருந்தேன். அது கண்டிப்பாக நடக்கும் அப்படின்ற நம்பிக்கையில் தான் இருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இப்போ என்னுடைய வாழ்க்கை வந்து லயோலா கல்லூரியிலேயே முடிஞ்சிருச்சுன்னா அது வந்து இந்த அதாவது என்னுடைய வாழ்க்கையில் நான் கொண்ட லட்சியங்கள், என்னுடைய சமூகத்தினுடைய அந்த வளர்ச்சி வந்து முழுமை அடையாது அப்படின்னு தான் நான் சொல்ல முடியும். ஏன்னா நான் ஒரு எப்போ ஒரு அரசினர் கலைக்கல்லூரியில் பணி நிரந்தரமாக நான் அமர்த்தப்படுறேனோ அப்போ தான் அந்த சமூக மக்களும் சரி, இந்த சமூகமும் சரி, அதை ஒரு அதை வந்து ஒரு முற்போக்கு சிந்தனையோடு பார்ப்பாங்க. அதை வந்து ஒரு முழுமை அடைஞ்சது அவங்க எல்லாருக்குமே தெரியும். ஒரு திருநங்கை வந்து படித்தா அவங்களுக்கு வந்து இம்பார்ட்டன்ட் கொடுத்து வேலை கொடுக்குறாங்க எஜுகேஷன்லேயும் அப்படின்றது ஒரு சாதாரணமான விஷயமா அவங்க எடுத்துக்க மாட்டாங்க. அதுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுத்து அதை யோசிப்பாங்க இல்லையா? அந்த யோசிப்பை கொடுத்து ஒரு இந்த இந்த என்னுடைய அந்த கனவு லட்சியம் நிறைவடையும் பொழுது தான் இது வந்து ஒரு பெரிய மாற்றமாக சொசைட்டிக்கு தெரியும் அப்படின்றது தான் என்னுடைய கருத்து. ஃபேமிலி அப்படின்னு நம்ம பார்க்கும்பொழுது எனக்கு வந்து அப்பா அம்மா கிடையாது. அப்பா வந்து சின்ன வயசுலேயே இறந்துட்டாரு. அம்மா வந்து நான் phd ஜாயின் பண்ண கொஞ்ச நாட்களில் வந்து இறந்துட்டாங்க. ஸோ ஹார்ட் அட்டாக்ல. ஸோ இதில் நான் என்ன சொல்ல வரேன்னா, எங்கள் அம்மா அப்படின்னு என்னோடய சப்போர்ட்டர் அம்மா அப்படின்னு பார்த்தீங்கன்னா எங்களுக்குள்ளே ஒரு நல்ல பாண்டிங் தான் இருக்கும். ஸோ அம்மா அப்படின்னு வரும்பொழுது அவங்க வந்து என்னை எப்படியா இருந்தாலும் ஏற்று தான் இருப்பாங்கன்றது என்னுடைய ஆணித்தரமான கருத்து. ஸோ அவங்க வந்து என் கூட பயணித்த நாட்களில் எனக்கு நிறைய பிரச்சனைகள் வரும்பொழுது நிறைய இடத்துல என்னை வந்து என்னதான் சொசைட்டிக்கு முன்னாடி என்னை திட்டினாலும் அவங்களுக்கு மனசுக்குள்ளே நான் ஒரு ஸ்பெஷல் அப்படின்றத நான் சொல்லிக்க விரும்பணும். அவங்க இருந்திருந்தால் கண்டிப்பாக என்னை அக்செப்ட் பண்ணி தான் இருப்பாங்க, என்னை ஏற்றுட்டு தான் இருப்பாங்கன்றது நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்ல முடியும். ஸோ ஃபேமிலி வந்து எல்லாரும் வந்து ஸ்டார்டிங்கில் மாறின புதுசில் ஏற்றுக்கிறதுன்றது ஒரு கஷ்டமான விஷயந்தான். ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு சமூகத்தில் இப்போ நம்ம வந்து சூழ்நிலையில் வாழ்ந்துட்டு இருக்கிறதுனால எல்லாருமே அதை வந்து ஏற்றுக்கிறதுக்காக ரொம்ப கொஞ்சம் யோசிப்பாங்க, கஷ்டம் தான் படுவாங்க. அதே மாதிரி தான் என்னோடய வீட்லேயும் என் அக்கா வந்து கொஞ்சம் அழுது புலம்பினாங்க. அதுக்கப்புறமா வந்து என்னை அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. அதாவது நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நம்ம எடுத்த உடனே மாற ஒரு திருநங்கையை என்னை வெளிப்படுத்தும் பொழுது எல்லார்கிட்டேருந்து கால் வந்து என்ன தெரியுமா கேட்டாங்க, நீயும் மாறிட்டியா, நீயும் வந்து உன் படிப்பெல்லாம் இவ்வளோ தூரம் படிச்சதே வீணா போச்சு, நீயும் வந்து செக்ஷுவல் ஒர்க்ஸ் பெக்கிங் ஒர்க் போயிட்டியா அப்படின்ற அந்த ஒரு கொஸ்டின்ஸ் தான் அதிகமாகவே வர ஆரம்பிச்சது. அது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அதுக்கப்புறமா தான் இந்த மாதிரியான கொஞ்சம் கொஞ்சம் மீடியாஸில் அப்படி இப்படின்னு நான் வந்து கொஞ்சம் பேசும்பொழுது தான் பரவாயில்ல அவங்க வந்து இப்படி மாறினாலும் படிச்சுட்டு இருக்காங்கன்னு தான் நிறைய பேர் வந்து என்னை பேசிட்டு இருக்காங்க. அது ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம். இந்த மாதிரி ஆனதுனால நிறைய பல்வேறு மாவட்டங்களிலிருந்து எனக்கு நிறைய பேர், அதாவது ஒரு எதா யார் ஒருத்தவங்க ட்ரெண்டிங் ஆனாலுமே நிறைய பேருக்கு பிடிக்காது, யார் ஒருத்தவங்க நல்லா வளர்ந்து வராங்கன்னாவே நிறைய பேருக்கு பிடிக்காது. நிறைய குறைகள் நிறைய பிரச்சனைகள் ஒரு பக்கம் இருந்தாலும் எங்கள் சமூகத்தின் ரீதியாகவும் பொதுமக்களின் ரீதியாகவும் நிறைய குறைகளை வச்சுட்டு தான் இருக்கிறாங்க. அது இதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க, இது என்ன அது இது என்ன படிச்சிருக்குது அப்படி இப்படி நிறைய குறைகளை சொல்கிற காலகட்டத்திலையும் இந்த மாதிரி ட்ரெண்டிங் ஆனதால் ஒரு சில இடங்களிலிருந்து நிறைய மாவட்டங்களிலிருந்து எனக்கு கால் பண்ணி என் என்னுடைய மக்களும் சரி, உங்களை நாங்கள் ரோல் மாடலாக வச்சுக்கிறோம், உங்களை மாதிரி நாங்களும் சாதிக்கணும், நாங்களும் ஒரு phd படிச்சுட்டு இருக்கிறோம், நாங்களும் ஒரு கல்லூரியில் பேராசிரியராக இருக்கிறோம் அப்படின்னு நிறைய பேர் சொல்லி அந்த முன்னெடுப்புகள்லாம் என்கிட்ட வச்சுட்டு இருக்கிறது எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. அதே மாதிரி நிறைய பேர் வந்து அவங்களுடைய ஒரு கோரிக்கையாக வைக்கிறாங்க, நாங்களும் உங்களை வந்து நல்ல உங்களை மாதிரி டெவலப் ஆகணும், நாங்களும் ஒரு பெரிய பெரிய ஆட்களாக வரணுன்றதுக்கு உங்களை நாங்கள் ஒரு ரோல் மாடலாக எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, எங்கள் மக்கள்கிட்ட இருந்து மட்டும் இந்த கம்யூனிகேஷன் வரல, நிறைய ஆண் பெண்கள் நிறைய பேர் கால் பண்ணி கூட அவங்களோட பிள்ளைகளுக்கு நீங்கள் வந்து ஹோம் டியூஷன்ஸ் எடுங்க, ஆன்லைனில் ஆன்லைன் கிளாஸஸ் எடுங்க அப்படின்னு, ஸ்போக்கன் இங்கிலீஷ் கிளாஸ் ஆன்லைனில் சொல்லிக் கொடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு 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 நிறைய ஆண் பெண்கள் கூட நிறைய பேர் கால் பண்ணி கேட்கறது வந்து ரொம்பவே சந்தோஷமான ஒரு விஷயம். என்னதான் எங்கள் மக்கள் வந்து இம்பார்ட்டன்ட் கொடுத்து பேசினாலும் ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் எங்களை சக மக்களாக ஏற்றுட்டு, அதுவும் இந்த ஒரு வளர்ந்த ஒரு திருநங்கை கிட்ட இந்த மாதிரியான விஷயங்களை கேட்கும் பொழுது அதில் இருக்கிற சந்தோஷத்தை விட வேற எதுவுமே இல்லை அப்படின்றது தான் நான் சொல்ல. ஸோ என்னுடைய வாழ்க்கையில் எல்லாருக்குமே ஒரு நாணய மாதிரி இரண்டு பக்கங்கள் இருக்கும். ஒரு சந்தோஷமான விஷயமும் இருக்கும், ஒரு கஷ்டமான விஷயமும் இருக்கும். வாழ்க்கையில் மறக்க முடியாதது அந்த மாதிரி என்னுடைய வாழ்க்கையில் இருக்குது. என்னுடைய வாழ்க்கையில் ஒரு சந்தோஷமான விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னுடைய கைடு தான். என்னுடைய P H D guide doctor P Mary Vidyapur Selvi. அவங்க இப்போ head of the department Loyola காலேஜில் அசோசியேட் ப்ரொஃபஸராக இருக்கிறாங்க. அவங்க தான் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. அதாவது இந்த காலகட்டத்தில் ஒரு எந்த ஒரு கைடுமே வந்து அவங்கள வந்து ஒரு பிஹெச்டி படிக்க வச்சு அவங்கள முடிக்க வைக்கிறதே பெரிய விஷயம். ஆனால் அவங்க டூ தௌசண்ட் ருபீஸ் எனக்கு மந்த்லி மந்த்லி பே பண்ணி என்னை படிக்க வச்சாங்க. இது சம்திங் டிஃப்ரெண்ட்டாக இல்லை, அதுதான் அவங்க. அதனால் அவங்கள வந்து நான் ஒரு ஒரு பெரிய ஒரு ரோல் மாடலாகவும் அவங்கள வந்து ஒரு பெரிய மிகப்பெரிய சாதனையாளராகவும் நான் எல்லா நாளும் பார்த்துட்டே இருப்பேன். அவங்க எனக்கு ஒரு மோட்டிவேஷ்னல் பர்சனாகவே எல்லா நாளும் ஒரு ஒரு நாளும் தெரிஞ்சுட்டே இருப்பாங்க அப்படின்றது தான் நான் இங்கே சொல்லிக்க விரும்புகிறேன். கஷ்டமான விஷயம், மறக்க முடியாத விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது. அதில் ரொம்ப பர்டிகுலராக ஒன்றுன்னு பார்த்தீங்கன்னா என்னுடைய நான் தங்கியிருந்த ஒரு விடுதி, அந்த இடத்துல அந்த மாணவர்கள் என்னை பேசின வார்த்தைகள், அவங்க என்னை நடத்தின விதங்கள் ஒவ்வொரு நாளும் நினைக்கும் பொழுது ரொம்ப எனக்கு கஷ்டமாக இருக்குது. எஸ்பெஷலி என் ரூமில் இருக்கிறவங்க அப்படி ஒரு விதிமுறைகள் எனக்கு கொடுப்பாங்க. நீ வெளியே போகக்கூடாது, அவங்கக்கிட்ட பேசக்கூடாது, இப்படி போகக்கூடாது, அப்படி போகக்கூடாது. அப்புறம் ஒரு கட்டத்தில் வந்து ரொம்ப கேவலமான வார்த்தைகளெல்லாம் எனக்கு முன்புறமாகவும் பின்புறமாகவும் பேசினது தான் என்னுடைய வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு கஷ்டமாக நான் வந்து சொல்ல விரும்புகிறேன். கண்டிப்பாக எங்கள் சமூக மக்களுக்கு நான் வச்சுக்கிற ஒரே ஒரு கோரிக்கை என்னன்னு பார்த்தீங்கன்னா, கஷ்டங்கள் இருக்க தான் செய்யும் வாழ்க்கையில். கஷ்டங்கள் பிரச்சனைகள் இல்லாதவங்க ஆண் பெண்கள் கூட கிடையாது. ஸோ நம்மளும் அந்த மாதிரி கன்சிடர் பண்ணிக்கணும். அதில் எஸ்பெஷலி எங்கள் மக்கள் வந்து ஆண் பெண்ணை விட அதிகமாக கஷ்டப்படுவாங்க அப்படின்னு தான் நான் சொல்ல விரும்பணும். ஸோ அப்படி கஷ்டங்கள் இருந்தாலும் நம்மளை தடைகளையும் தகர்த்து நம்ம வந்து மேலோங்கி வரணும். அப்படி வரணுன்ற எண்ணத்தோடு நம்ம செயல்பட்டோம்னா கண்டிப்பாக நம்ம டாக்டர் jency மாதிரி நிறைய பேர் இன்னும் வருவாங்க. ஆல்ரெடி வந்துட்டும் இருக்கிறாங்க, நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். ஸோ அது இன்னும் நல்லா டெவலப் ஆகி இன்னும் பெரிய பெரிய அவங்க இடத்துலலாம் போய் இருந்தாங்கன்னா தான் அது ஒரு முழுமையான வளர்ச்சியாக நான் பார்க்குறேன்.